கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கனிம வளங்கள் கொள்ளை கண்டுகொள்ளுமா மாவட்ட நிர்வாகம்? பெரம்பலூர் மாவட்டம் மங்களம்பேடு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட குன்னம் வருவாய் வட்டாட்சியர் வண்டல் மண் எடுப்பதற்காக அனுமதி அளித்திருந்தார். இந்நிலையில் கீரனூர் வருவாய் கிராமங்களில் பல்வேறு இடங்களில் வண்டல் மண் விவசாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அனுமதி அளித்திருந்த நிலையில் அதனை விவசாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளாமல் விளைநிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு மேடு தூக்கி விற்பனை செய்யும் சில்லறை ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கும் மண்ணெடுத்து கொடுத்து வருகின்றனர். மேலும் புதிதாக வீடு கட்டுவதற்கு, சாலை போடுவதற்கு மேற்படி மண்ணை எடுத்து விற்று வருகின்றனர். ஏரியில் இருந்து மண் எடுப்பதற்கு சில அடிப்படை விதிகள் அரசு விதித்திருந்த நிலையில் அந்த அளவுகள் பயன்படுத்தாமல் கிணறு தோண்டுவது போல் தோன்றும் மண்ணை அள்ளி தோண்டுகின்றனர். அரசு விதிமுறைகளை மீறி ஆழமாக தோண்டுவதால் அப்பகுதியில் உள்ள விவசாய மக்கள், வளர்ந்து வரும் கால்நடைகள் மற்றும் குழந்தைகள், பெரியவர்கள் அங்கே விழும் அபாய நிலையில் உள்ளது. அச்சம் பொதுமக்களிடத்தில் உள்ளதால் இதனை ஆய்வு செய்து கண்காணிக்க கிராம நிர்வாக அலுவலரிடம் உத்தரவு வழங்க வண்டல் மண் வியாபாரிகளை தடுத்து நிறுத்தி அரசு விதிமுறைகளை உட்பட்டு மண் அள்ளும் அனுமதிக்குமாறு பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மேலும் மீறுவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.